எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பாருங்க, அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. டபுள் ரோடுங்க, டபுள் ரோட்டில் இருக்குது. நாற்பது அடி ரோடு டபுள் ரோட்டில் இருக்குதுங்க. கோவை டு மல்லாச்சி, அதாவது கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து தாமரைக்குளம், தாமரைக்குளத்துலேருந்து கிழக்கு நேராக ஒரே ரோடுங்க. செட்டிக்காபாளையம், செட்டிக்காபாளையத்துக்கு அடுத்து எம்ஏ கவுண்டம்பாளையம், எம்ஏ கவுண்டம்பாளையம் தாண்டி வந்தீங்கன்னா சேரிபாளையம், சேரிபாளையத்தில் இந்த பூமி இருக்குதுங்க. ஐம்பத்தி ரெண்டு சென்ட் இருக்குதுங்க. தண்ணி பார்த்திங்கன்னா இரண்டு நாள் கூட்டு தண்ணி இருக்குதுங்க. ஐம்பத்தி ரெண்டு சென்டில் ரெண்டு நாள் தண்ணி கூட்டு இருக்குதுங்க. பஸ்ஸு ரூட்டுங்க, பெரிய ரோடுங்க. சொல்லும் விலை சென்டு ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரரூவா சொல்கிறாருங்க. ஒரு ரூபா அனுசரித்து பண்ணலாமுங்க, நெகாசிபிள் ஆகும். பாருங்கள், அருமையான ப்ராப்பர்ட்டி. டபுள் ரோட்டு மேலே யாராவது தேடிட்டு இருந்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். அருமையாக இருக்குதுங்க ப்ராப்பர்ட்டி. பாருங்கள், இதுதான் இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க. மரமெல்லாம் நெட்ட மரமுங்க, எடப்புள்ள போட்டு வச்சுக்கிறாங்க. கூட்டு கிணத்துல ரெண்டு நாள் தண்ணி ஷேர் உண்டுங்க. நல்லா பஸ் ரூட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. டபுள் ரோட்டில் அம் டபுள் ரோட்டில் அமைஞ்சிருக்குதுங்க. சருவுன்னு பார்த்தீங்கன்னா தெற்கு சருவாக தான் வருங்க. அதையெல்லாம் பார்த்துக்குங்க. சருவுன்னா தெற்கு சருவாக வந்துடும். பூமி ஸ்கொயராக வந்துருங்க. கம்பி வேலி போட்டு கேட்டு போட்டால் நீங்கள் ரோட்லேருந்து அப்படியே உள்ளே போய்க்கிற மாதிரி இருக்குங்க. லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாராவது தேவைப்பட்டால் இம்மீடியட்டாக கால் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை உங்களுக்கு பிடிக்கலைன்னா உங்கள் ஃப்ரெண்டு சொந்த பந்தத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வடசுத்தூர் வழியாக வர்றதுனால வரலாமுங்க. வடசுத்தூர் வழி, அதாவது காரச்சேரி, தேகானி, காரச்சேரி, செட்டிப்பாளையம் வழியாக வந்தீங்கன்னா தேகானி காரச்சேரி வழியாக வந்து வடசுத்தூர் வழியாக வந்து சேரிபாளையம், சேரிபாளையத்தில் இந்த பூமியை நீங்கள் ரீச் பண்ணிக்கலாமுங்க. ஹைட்டு நல்லா இருக்குதுங்க. ஸ்கொயரான பிட்டு. ஒரு லட்சத்தி இருபத்தாயிரரூவா கேட்குறாருங்க. நெகாசிபிள் ஆகும். ஐடியா இருக்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி.